இறந்த மனிஷா குடும்பத்துக்கும் முக்கிய குற்றவாளியாக காட்டப்படும் சந்தீப் குடும்பத்துக்கும் பழைய பகை இருந்தது. இரண்டாயிரத்து ஒன்றில் இரு குடும்பத்தினரும் ஒருவர் மீது ஒருவர் புகார் கொடுத்து பல வழக்குகளை பதிவு செய்தனர். சந்தீப் குடும்பம் இரண்டு லட்சம் பணம் கொடுத்ததும் மனிஷா குடும்பத்தினர் வழக்குகளை வாபஸ் பெற்றனர். இந்த பகை இருந்த நேரத்திலும் மனிஷாவும் சந்தீப்பும் காதலிப்பதை நிறுத்தவில்லை. இரு குடும்பத்துக்கும் தெரியாமல் ரகசியமாக சந்தித்து காதலை வளர்த்து வந்தனர். சம்பவம் நடப்பதற்கு ஒரு மாதம் முன்பு சந்தீப்பும் மனிஷாவும் ஒரு ரகசிய இடத்தில் உறவு கொண்டிருக்கும் போது தகவல் கசிந்து குடும்பத்தினர் ஓடி வந்து இருவரையும் அடித்து உதைத்தனர். கிராம தலைவர்கள் தலையிட்டு இரு குடும்பத்தினரையும் அமைதிப்படுத்தினர். இருவருக்கும் கல்யாணம் செய்து வைப்பதுதான் நல்லது என்று ஊர் தலைவர் எடுத்து சொன்னார்கள். ஆனால் மனிஷாவின் அண்ணன் அதற்கு சம்மதிக்கவில்லை. அவன் எதிர்ப்பை மீறி மனிஷாவை கட்டி கொடுக்க குடும்பத்தினர் தயாராக இல்லை. அதன் பிறகும் மனிஷா சந்தீப் உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. உறவை தொடர்ந்தனர். ரகசிய உறவு கொள்வதும் அதை தெரிந்து கொண்டு அண்ணன் ஓடி வந்து கையும் களவுமாக பிடித்து இருவரையும் உதைப்பதையும் கிராம மக்கள் பல தடவை பார்த்துள்ளனர். சந்தீப் குடும்பத்துக்கும் இது அவமானமாக இருந்தது. அவனை வெளியூரில் வேலைக்கு அனுப்பினர். மொபைல் போன் வந்த பிறகு காதலர்களுக்கு இடையே தூரம் மறைந்து போன உண்மை பாவம் அந்த குடும்பத்துக்கு தெரியாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் தொடர்பில் இருக்கலாம் என்று சொல்லி மனிஷாவுக்கு செல்போன் பரிசளித்தான் சந்தீப். இவர்களுக்காகவே வாய்ஸ் கால் ஃப்ரீயான மாதிரி இருவரும் சளைக்காமல் பேசி கழித்தனர். சில நாட்கள் முன்பு மனிஷா மொபைல் ஒலித்தது. அப்போது மனிஷா கழிப்பறையில் இருந்தாள். போனை எடுத்தது அவளுடைய அண்ணி. மறுமுனையில் சந்தீப் காதலுடன் குரல் கொடுத்தான். இன்னுமா இது தொடர்கிறது என்று ஷாக்கான அண்ணி கணவனிடமும் மாமியாரிடமும் உடனே போட்டு கொடுத்தாள். அண்ணனும் அம்மாவும் மனிஷாவை பின்னி எடுத்த பின் கிராம தலைவர்களிடம் சந்தீப் மேல் புகார் கொடுத்தார்கள். பஞ்சாயத்து கூடியது. சந்தீப் வந்தான். அவன் அப்பாவும் வந்தார். ஊர் தலைவர் குற்றப்பத்திரிகை வாசித்தார். கேடு கெட்டவனே என்று சந்தீப் தலையை பிடித்து அங்கேயே அடித்து உதைத்தார் அப்பா. காதலுக்கு அணை போட யாரால் முடியும்? செப்டம்பர் பதினான்காம் தேதி மனிஷா வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது சந்திக்க சென்றான் சந்தீப். நகரமாக இருந்தால் நமக்கென்ன வந்தது என்று பார்த்தவர்கள் பேசாமல் போயிருப்பார்கள். கிராமம் அப்படி இல்லையே. யாரோ அவசரமாக தகவல் அனுப்பினார்கள். மனிஷாவும் சந்தீப்பும் மகிழ்ச்சியாக இருந்தபோது பெண்ணின் அம்மா அங்கே வந்து விட்டாள். காட்சியை பார்த்ததும் சத்தம் போட்டு மகனை அழைத்தாள். அவன் வந்தால் அடிவிழும் என்று சந்தீப் ஓடிவிட்டான்.
அண்ணன் வந்தான், அம்மா சொன்னதை கேட்டான், தங்கையின் கோலம் பார்த்தான், கோபத்தில் குதித்தான். அடித்து உதைத்தவன் துப்பட்டாவால் அவள் கழுத்தை நெரித்தான். மனிஷா மயங்கி விழுந்தாள். அதை பார்த்த அம்மா பயத்தில் கத்த ஆரம்பித்தாள். பக்கத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த லவகுசன் என்பவன் குரல் கொடுத்தபடி ஓடி வந்தான். தண்ணீர் கொண்டு வா என்று மனிஷாவின் அம்மா கத்தியதும் லவகுசன் திரும்பி ஓடுகிறான். மனிஷாவை சந்தீப் கொல்ல பார்த்தான். அதனால் அவள் மயங்கி விழுந்தாள். நாங்கள் வருவதை பார்த்ததும் சந்தீப் இங்கிருந்து ஓடிவிட்டான் என்று லவகுசனிடம் சொல்லுமாறு அம்மாவுக்கு கட்டளையிட்டான் மனிஷாவின் அண்ணன். பீதி தணியாத அந்த தாயும் அப்படியே சொல்கிறாள். தண்ணீர் தெளித்து மயக்கம் தெளிந்த மனிஷாவும் அண்ணன் சொன்ன கதையை ஒப்புவிக்கிறாள். உயிர் பயத்தில் காதல் கரைந்து மறைந்து போயிற்று. போலீஸ், மீடியா, ஆஸ்பத்திரி எல்லா இடத்திலும் அதே கதையை சொல்கிறாள் மனிஷா. மனிஷாவின் தாயும் அப்படியே செய்கிறாள். பழைய பகை, வாங்கிய பணம், வாபசான வழக்கு ஆகியவற்றை பற்றி வாயை திறக்கவில்லை. கற்பழிப்பு, கும்பல் கற்பழிப்பு, நாக்கு துண்டிப்பு முதலான குற்றச்சாட்டுகளும் அவள் பேட்டியில் இல்லை. இப்போதுதான் முக்கிய திருப்பம் வருகிறது. உள்ளூர் காங்கிரஸ் அரசியல்வாதி அலிகரில் உள்ள மருத்துவமனைக்கு செல்கிறார். மனிஷா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தால் அரசாங்கம் இழப்பீடாக பெரும் தொகை தரும் என்று ஆசை காட்டுகிறார். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி எஃப்ஐஆரில் கூட்டு கற்பழிப்பு குற்றம் சேர்க்கப்படுகிறது. உங்கள் மகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாரா என்று மனிஷாவின் அம்மாவிடம் மீடியா கேட்டபோது, ஆமாம், ஒரு கும்பல் அவளை பலாத்காரம் செய்தது என்று அவள் பதில் சொன்னாள். கும்பலில் சந்தீப்புக்கு அடுத்து அவர் சேர்த்த பெயர் எது தெரியுமா? லவகுசன். அடப்பாவி, உதவிக்கு ஓடோடி வந்து மனிஷாவை மயக்கத்திலிருந்து எழுப்ப தண்ணீர் கொண்டு வந்து தந்தவனையா குற்றவாளி ஆக்கினாள் என ஆச்சரியம் வரலாம். அதற்கு காரணம் உண்டு. லவகுசன் சந்தீப்பின் நண்பன். தன் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக தன் மகளுக்கு உதவி செய்தவன் பெயரையும் பழைய பகையால் சந்தீப்பின் மாமா ராமு பெயரையும் சேர்க்கிறாள். உண்மையில் ராமு அப்போது அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஐஸ் தொழிற்சாலையில் டியூட்டி செய்து கொண்டிருந்தார். இதற்கிடையில் மனிஷா உடல்நிலை மோசமாகி டெல்லி சப்தர்ஜங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டாள். உள்ளூர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் மனிஷாவின் விலா எலும்புகள் உடைந்துள்ளன, நாக்கு துண்டிக்கப்பட்டுள்ளது, அதனால் அவளால் சரியாக பேச முடியவில்லை என்று பதிவு போடுகிறார். எந்த வீடியோவிலும் அதுவரை இந்த தகவல் இல்லை. எந்த ஊடகத்திலும் கற்பழிப்பு அல்லது கும்பல் கற்பழிப்பு பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் சமாஜ்வாடி கட்சி பிரமுகருக்கு சொந்தமான செய்தி சேனல் மட்டும் இதை ஒளிபரப்புகிறது.
அடுத்த நாள் ஹத்ரஸ் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மனிஷாவின் தாயை சந்திக்கிறார். உங்களுக்காக நாங்கள் யோகி அரசுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை தொடங்குவோம் என்கிறார். மறுநாள் ராகுல் அவருடன் செல்போனில் பேசுகிறார். அடுத்த நாள் மனிஷா மரணம் அடைகிறார். ஆஸ்பத்திரியின் அறிக்கையிலும் தடயவியல் அறிக்கையிலும் பாலியல் பலாத்காரம், நாக்கு துண்டிப்பு குறித்த எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் சொல்லி வைத்த மாதிரி டெல்லி மீடியா ஹத்ரஸ் தலித் பெண் கும்பலால் கற்பழித்து கொலை என பொய் செய்தியை ஊதி ஊதி பெரிதாக்குகின்றன. செய்திக்கு தேசிய அளவில் வெளிச்சம் கொடுக்க ராகுலும் பிரியங்காவும் களமிறங்குகின்றனர். கிராமவாசிகளுக்கு உண்மை தெரியும், பெண்ணின் அண்ணனும் அம்மாவும் தான் கொலையாளிகள் என்று அவர்கள் பேசத் தொடங்கியுள்ளனர். இது ஆணவ கொலை என்று அவர்களுக்கு தெரிகிறது. விசித்திரம் என்ன என்றால், மனிஷாவின் குடும்பம் எஸ்ஐடி அல்லது சிபிஐ விசாரணையை விரும்பவில்லை. ஆனால் சந்தீப்பின் தந்தை கட்டாயம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கிறார். மகன் தவறு செய்து இருந்தால் அவனை சுட்டு கொன்று விடுங்கள் என்கிறார். இந்த முதியவரின் குரல் மீடியாவில் ஏறவில்லை. ஆணவ கொலைகள் இந்த நாட்டில் எப்படியெல்லாம் திரை போட்டு மறைத்து திசை திருப்பப்படுகின்றன.